கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எப்படி ஆசீர்வாதமாக இருக்கும்? இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு ஆசீர்வாதமா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர் இயேசுநாதர் தான். எங்ககிட்ட ஒண்ணுமே கிடையாது. நாங்க வெறுமையான பாத்திரம். ஆண்டவர்கிட்ட இருக்க வல்லமை அவர்கிட்ட நீங்க வந்து பெற்றுக்கொள்றதுக்கு தகுதியானவர்களா இருக்கணும். அவரை நீங்க வந்து எவ்வளவு தூரம் சந்தோஷப்படுத்துறீங்களோ, அவர்கிட்ட எவ்வளவு தூரம் நீங்க நெருங்கி பழகுறீங்களோ, அவர் வந்து ஆசீர்வாதங்கள் அவர்கிட்ட இல்லாத ஆசீர்வாதம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. வானமும் பூமி என்னுடையதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. வெள்ளியும் பொண்ணும் என்னுடையதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதே போல ஐஸ்வர்யம் அவரு அவர்கிட்ட இருக்கிறது. நம்மள ஐஸ்வர்யங்களை ஆக்குறதுக்காக அவரே தரித்திரர் ஆனாராம். வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்காக தான், நம்ம நல்லா இருக்கிறதுக்காக தான் அவர் இந்த உலகத்துல வந்து பாடுபட்டாரு. இந்த உலகத்துல வந்து நமக்காக பிறந்தாரு. நமக்காக அநேக விஷயங்களை வசனங்களை சொல்லி தந்தாரு, ஆசீர்வதித்தாரு. இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு நமக்காகவே பாடுபட்டு போயிருக்காரு. திரும்ப நான் வருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை வந்து அவரை நீங்க எவ்வளவு தூரம் நீங்க சந்தோஷப்படுத்தி வேதத்தை படிச்சு அவர்கிட்ட நெருங்கி வாழ்ந்து ஜெபம் பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அவர்கிட்ட இருந்து நீங்க புடுங்கணும். பாஸ் கிட்ட இல்ல, எப்ப பார்த்தாலும் பாஸ் வந்து தலையில கை வச்சு தேப்பாரான்னு பார்க்க பார்க்க கூடாது. நீங்களா ஜெபம் பண்ணி ஓட்டணும். ஆஹ் வந்து ஆஹ் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணணும். என்னோட வாழ்க்கையில போராட்டம் இருக்கு, இப்படி பிரச்சனை இருக்குதே, எப்ப பார்த்தாலும் இப்படி ஒரே கஷ்டமா இருக்குதே, கடன்ல இருக்கிறேனே, வியாதியில இருக்கிறேனே, என்ன இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? சபையை அல்லாதபடி நீங்களே மூன்று நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி கத்துக்கிறணும். நீங்களே மூன்று நாள் தனியா இருந்து ஜெபம் பண்ணலாம். ஒரு வாரம் வந்து ஜெபம் பண்ணலாம். சில விசுவாசிகள் இருபத்தி ஒரு நாள் தானே வீடுகள் இருந்து ஜெபம் பண்றதை நான் பார்த்திருக்கேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா நீங்கள என்ன அது வரல. நீங்கள் என்ன ஆவிக்குரிய குழந்தைகளா இருக்கிறீங்க. ஆவிக்குரிய குழந்தைகளா இருக்கக்கூடாது. குழந்தைகளா இருந்தான்னு சொன்னா நீங்க நல்லா வளர்ச்சி அடையலன்னு சொன்னா, நீங்க வளரலன்னு சொன்னா அங்க அப்பாட்ட போறதும் கஷ்டம். ஏன்னா ஆவிக்குரிய ஜீவிதத்துல வசனம் விதமா சொல்லப்பட்டிருக்குது. ஆஹ் ஒன்று கொரிந்தியர் மூணு ஆஹ் பதினாறு பதினேழு நான் வாசிக்கிறேன். நீங்க தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்று, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிற என்று அறியாதிருக்கிறீங்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தா அவனை தேவன் கெடுப்பா. தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமா இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
புரியுதா? இவ்வளவு நேரம் எதுக்காக பேசுனேன்? நீங்களே அந்த ஆலயம். அப்ப நீங்களே இதை வந்து ரெண்டு வகையில பார்க்கலாம். இதுல நிறைய வந்து சத்தியங்கள் அடங்கி இருக்கிறது, இதுல நிறைய ரகசியங்கள் அடங்கி இருக்கிறது. உலக பிராரமா ஆசீர்வதிக்கப்படுறது இந்த வசனத்துல இருக்குது. அதே போல ஆவிக்குரிய ஜீவியத்துல நீங்க வந்து முன்னேறதுக்கும் இந்த வசனத்துல இல்ல இருக்குது பாருங்க. ஆஹ் நீங்க தேவனுடைய ஆலயமா இருக்கிறது, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிறது அறியறீங்களா? அப்ப வந்து உங்க உங்க மேல இப்ப வந்து பார்த்தா சரீர பிரகாரமா பார்த்தானா நீங்க வந்து ஆண்டவருடைய ஆலயமா இருக்கிறீங்க, உங்களை ஆண்டவர் வாசமா இருக்கிறாரு, உங்க மேல அசைவாடுறாரு. அப்ப அந்த ஆலயம் எப்படி இருக்கணும்? அந்த ஆலயம் தேவன் வந்து வாசம் பண்றதுக்கு இடமான நல்ல ஒரு ஆலயமா இருக்கிறதா? அது பரிசுத்தமா இருக்கிறதா? அசுத்தத்துக்கு இடம் கொடுத்திருக்கிறதா? ஆண்டவருக்கு மட்டும் இடம் கொடுக்குதா? ஆண்டவர் வந்து நம்ம எல்லாம் வந்து வாசம் பண்ணணும், அவர் நம்ம மேல அசைவாடணும். ஆலயம் ஆண்டவரோட ஆலயம்னா ஆலயமா நான் இருக்கிறேனே, பரிசுத்தாவின் அபிஷேகம் என்கிட்ட வேணுமே, அவர் என்னிடம் வந்து வாசம் பண்ணணுமேனு ஒரு வாஞ்சை இருக்கணும். அப்படி இருந்தாக்க வந்து ஆண்டவர் உங்க மேல வந்து அசைவாடு அசைவாடுவாரு. அது மட்டும் இல்ல, அபிஷேகத்தினால நிரப்புவாரு. அவர் உங்களோட வாசம் பண்ணுவாரு, உங்க மேல சந்தோஷப்படுவாரு. அவர் உங்க மேல சந்தோஷமா இருக்க இருக்க உங்களுக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும். ஆஹ் அடுத்து பாருங்க, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தா அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமா இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். கீழே நம்ம அதை வாசிக்கிறோம், மேலையும் அவ்விதமா வாசிக்கிறோம். இன்னைக்கு அநேக பேருக்கு தேவனுடைய ஆலயத்தை கெடுத்து கொண்டிருக்கிறியா? எப்படி கெடுக்கிறியா? ஆவிக்குரிய போஜனம் அதை கொடுக்கறது இல்ல, அதை சுத்தம் பண்றது இல்ல, அசுத்தத்தினால நிரப்பி அதை கெடுத்து கொண்டிருக்கிறீங்க. அசுத்தமான வந்து காரியங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத வந்து பேச்சினால இருக்கலாம். சில வந்து இன்னைக்கு வந்து நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டவர்களா இருக்கிறாங்க. இன்னும் சில கெட்ட பழக்க வழக்கங்களை விடல. குடி ஒரு பழக்கம் தான், சினிமா பார்க்கறது ஒரு பழ ஒரு ஒரு கெட்ட பழக்கம் தான், வெத்திரை பாக்கு போடுறது, ஆன்ஸ் பாக்கு போடுறது, சிகரெட்டு குடிக்கிறது, சுருட்டு இதுன்றது, இது எல்லாமே தேவனுடைய ஆலயத்தை கெடுக்கிறது. அசுத்தமான அந்த எண்ணங்களுக்கு வந்து விட்டு விட்டு கொடுக்கிறது, இது எல்லாமே ஆண்டவருடைய தேவ ஆலயத்தை கெடுக்கிறதுக்கு அர்த்தம். அந்த தேவ தேவ ஆலயம் அசுத்தமா ஆயிடுச்சுன்னு சொன்னாக்க அது நீங்க வந்து ஆஹ் ஒரு ஆசீர்வாதமா நல்லா சந்தோஷமா இருக்க முடியாது. இதை எழுத்து பிரகாரமா பார்க்கிறோம். இப்ப ஆவியானவர் உங்களை அசைவாடுறதுக்கு தகுதியான பாத்திரங்களாக அதிகமாக அவங்களுடைய வார்த்தையினால நீங்க நிரப்பணும், அவங்கள்ட்ட நெருங்கி வாழணும். அப்போ வந்து ஆவிக்குரிய ஜீவியத்துல நீங்க ஆசீர்வாதமா இருக்க முடியும். ஆஹ் இது சரீர பிரகாரமா நீங்க வந்து ஆலயங்கிறத நீங்க சுத்தம் பண்ணணும். இந்த வருஷம் கடைசியில நீங்க வந்து எல்லாரும் உபவாசத்தை ஜெபம் பண்ணுங்க, சபையோட ஒத்துழைங்க. அதே போல வேத வசனத்தை கேட்டு உங்களை சரி பண்ணுங்கன்னு சொன்னா நிறைய பேர் ஒத்துழைக்கல, உபவாசம் பண்ணி ஜெபிக்க வரல. இப்ப ஒரு அசுத்தமா ஆஹ் வந்து ஒரு பாத்திரத்துல வந்து நம்ம ஒரு பால் வாங்க முடியுமா?
இப்போதான் பால் ஞாபகத்துக்கு வருது. கொஞ்ச நேரத்தில் வந்து எதானிட்டு வந்தேன். ஆமாம், என்ன சொன்னாக்க, இப்போ நம்ம சபையில பால் வாங்கி வந்து ச சர்ச்சை கொடுக்குறவங்க என்ன செய்வாங்க? உனக்கு காலையிலே வந்து எடுத்து வா வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்ம காய்ச்சி வச்சிருவோம். காய்ச்சி அதை பா பண்படுத்தி திரும்ப சாயங்காலமாக அதை சூடாக்கி அதை நிற்கிறோம். இல்லையா சாயங்காலம் முடியும்னா சாயங்காலம் வாங்கி கொடுப்பாங்க. அதுதானே முடியும். வரதே பத்தரை பத்தே முக்காலுக்கு. இதுக்கு மேலே நான் ஃப்ரிட்ஜில் தான் அதை ஊற்றி வைக்க முடியுமா? இல்லை அதை வந்து நான் காய்ச்சி தான் செய்ய முடியும். நான் ஆராதனைக்கு வரணும்ல. இது இதுவரை இல்லாத ஒரு பழக்கம். இப்ப என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பாத்திரம் கெட்டு போயிருக்கிற அந்த பாத்திரம் நல்ல பாத்திரம் இல்லாம இருந்தா அதுல போய் நம்ம பால் வாங்க முடியுமா? யோசித்து பாருங்க. இதே போலதான் நீங்க அநேக பேர் இன்னைக்கு வந்து உங்களுடைய ஆத்மாவை சரி பண்ணாம, இருதயத்தை சரி பண்ணாம நீங்க புதிய வருஷத்துக்குள்ள பிரவேசிக்க ஆயத்தமா இருக்கிறீங்க. அது மேல ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டு பார்த்தோம் நேற்றுக்கு, வாசலுக்கு வந்துருங்க, எப்படியாவது வந்துருங்க, உங்களோட கஷ்ட நஷ்டம்லாம் இந்த வருஷத்தோட போயிடட்டும், தேவ சமூகத்துல வந்து உட்காருங்க, எப்படியாவது வந்துருங்கன்னு சொல்லி சொல்லி கூப்பிட்டு பார்த்தோம். மதிக்கலை யாருமே. அப்புறம் சபையில என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு என்ன தெரியும், என்ன பண்ண போறாங்கன்னு யாருக்கு என்ன என்னத்தை தெரியும்? அது ஒண்ணு. இதையெல்லாம் உலக பிரகாரமா உங்க சரீரத்துக்குரிய ஆச ஆசீர்வாதம். ஆஹ் இன்னொன்னு என்ன சொன்னாக்க, சிலர் வந்து ஆலயத்தை கெடுப்பாங்க. எப்படி கெடுப்பாங்க? கண்ட நேரம்லாம் சாப்பிடாம இருப்பாங்க, வேலை வேலைன்னு இருப்பாங்க. ஆஹ் சாப்பிடாம இருந்து சாப்பிடாம இருந்து அழுது அழுது உடம்பை கெடுத்துக்கிடுவாங்க, சரீரத்தை கெடுத்துக்கிடுவாங்க. அது வீணா கெடுத்தா கூட ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்கணும். உபவாசம் இருக்கிறியா இரு, மற்ற நேரம் தேவையில்லாம சாப்பிடாம இருந்து அந்த சரீரத்தை கெடுத்தா கூட ஆண்டவர் கணக்கு கொடுக்கணும். இதே போலதான் உனக்குள்ள வாழ்ற அந்த ஆத்மாக்குரிய ஆவிக்குரிய ஆகார வசனமாய் ஆகாரத்தை பிரசங்கத்தை அவ அபிஷேகத்தை நீ வந்து பண்படுத்த வந்து வாங்கி கொண்டு உட்கொண்டு அந்த வந்து ஆலயத்தை சரி பண்ணாத அப்படின்னு இருக்கிறாங்கன்ற அர்த்தம். உன்னோட சரீரத்தை அப்படிதான் கெடுத்துக்கிற. கண்ட நேரம் சாப்பிடாம இருந்து சரீரமும் கெட்டு போகுது. ஆவிக்குரிய ஜீவியம் ஆவிக்குரிய ஆகாரத்தை கொடுக்காமயே அந்த ஆலயத்தை நீ கெடுக்கிற. இதுக்கெல்லாம் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க முடியாது வரும். அவனு தேவை கெடுப்பார்ந்த வசனம் சொல்லப்பட்டுருச்சு. இதுக்கு மேல நமக்கு தேவையா? ஒரு தண்டனை தேவையா? அபிஷேகத்தை பெற்றிருக்கிற நீங்க, ஆண்டோட பிள்ளைகளா இருக்கிற நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இதுலயே வசனம் இருக்குது. உங்களோட ஆத்மாவுக்கு உங்களோட சரீரத்துக்கு ஆவிக்குரிய போஷணம் கொடுக்கணும். உலக போ நல்லா சாப்பிட வேண்டிய நேரத்துல சாப்பிட்டோம், அந்த சரீரத்தை கவனிக்கணும். அதே போல நம்ம ஆலயம் இப்ப நமக்கு தந்திருக்கிறார் ஆண்டவர். மெயின் பாயிண்ட்டுக்கு வரேன். இப்போ நமக்கு நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டோம், மரத்தடி மரத்தடியில நம்ம ஆராதிச்சோம், வயக்காடுகள் எங்கேயாவது மரம் இருக்கிற இடங்களை போய் இருந்து ஆராதிச்சோம். அதே போல எங்கேயாவது ஆஹ் கொல்லமோடு எங்கேயோ மரம் இருக்குது, எங்கேயோ வந்து சந்தை மோடு இருக்குது, அதெல்லாம் பார்த்து நம்ம ஆராதிச்சோம். நமக்கு ஆண்டவர் ஒரு அழகான ஒரு ஆலயத்தை தந்து கட்டி தந்திருக்கிறார். இந்த ஆலயம் கட்டி தந்த பொழுது பெயிண்டிங் அடிச்சது ஏழு வருஷம் ஆயிடுச்சு. திரும்ப பெயிண்டிங் அடிச்சுட்டு தான் நம்ம வந்து புது வருஷத்துக்குள்ள போகணும்னு பார்த்தா முடியல. அதுக்கு இன்னும் யாருக்கும் ஒத்துழைக்கல. சரின்னு எப்படியோ பாசு கொஞ்சம் முயற்சி எடுத்து சரி புது வருஷத்துலயாவது அடிச்சுக்கிறோம்னு சொல்லி முயற்சி எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி எடுக்கிறாரு. நாங்கள் அதுக்காக நான் ஜெபம் பண்றோம்.
அப்ப இந்த ஆலயம் இன்னைக்கு நம்ம வந்து லைட்டே போடாம, சீரிய லைட்டே போடாம, ஒரு ஸ்டார் கூட கட்டாம, ஒண்ணுமே செய்யாதபடி கிறிஸ்துமஸ் கொண்டாடினது நம்மளதான் இருக்கும். ஆனா நம்ம இருக்கும்னு சொல்றோம். இன்னைக்கு நாங்க அதை ரொம்ப யோசித்தோம். ஆஹ் பாருங்க, அந்த மழை பெஞ்சதுனால மெட்ராஸ்லயே சில தேவனோட பிள்ளைகளும் ஆண்டோட பிள்ளைங்க, அதே போல தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம், இதுல எல்லாம் நிறைய கிறிஸ்தவர்கள் ஆண்டோட பிள்ளைங்க இருக்கிறாங்க. எல்லாம் தண்ணியில நிக்கிறாங்க. தண்ணியில இருந்துகிட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி. அவங்கெல்லாம் உண்மையில நல்லா கிறிஸ்துமஸ் கொண்டாடி இருக்க முடியுமா? நல்ல துணி போட்டுக்க முடியுமா? இதெல்லாம் நாங்க நினைச்சு பார்த்தோம். நினைச்சு பார்த்துட்டு என்னத்த இப்படிலாம் வந்து கஷ்டத்துல இருக்கும்போது எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே வரல இதை நம்ம கொண்டா இதுன்றதுக்கு. ஆனா நம்ம என்ன செய்யணும், ஆலயமாயி நமக்கு கட்டடத்தை ஆண்டவர் தந்திருக்கிறாரு. இதையும் நம்ம கவனிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய ஆலயத்தை, உங்களுடைய சரீரத்தை, உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை ஆண்டவர் பொறுப்பெடுப்பார். நீங்க இந்த ஆலயத்தையும் நீங்க பார்க்கணும், உங்க ஆலயத்தை நீங்க வந்து சரீரமாயி அந்த ஆலயத்தை நீங்க கவனிக்கணும். இந்த ஆலயத்தை நீங்க எவ்வளவு தூரம் சோடிச்சு நீங்க பாக்குறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் கட்டி எடுப்பாரு, உங்களோட குடும்பத்தை ஆண்டவர் அலங்கரிப்பாரு. ஆசீர்வாதம் கொடுக்க முடிய ஆசீர்வாதம் கொடுத்து உங்களையும் அலங்கரிப்பாரு, உங்களையும் ஆசீர்வாதம் வைப்பாரு. அதனால நீங்க எல்லா விதத்திலையும் நீங்க ஆலயத்தையும் கவனிக்கணும். உங்களோட சரீரத்தை நீங்க கவனிக்கும் பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இரண்டா ஒரு ஒரு தம்பி பையன் சொன்னான் உங்க சொந்தத்துல, ஆஹ் என்னடா எப்ப பார்த்தாலும் உங்க அம்மாவுக்கு ஒரே எப்ப பார்த்தாலும் வியாதி வியாதின்னுட்டே இருக்கிறா, எப்ப பார்த்தாலும் நான் போன் அடிச்சுக்கிறேன்னா முறை முடியல முடியலன்னு சொல்றா அப்படின்னு கேட்டேன். அப்ப அவன் சொல்றான், அத்தை அது ஒண்ணும் இல்ல அத்தை, எப்ப பார்த்தாலும் வந்து உபவாசம், எப்ப பார்த்தாலும் உபவாசம் இருக்கணும். உபவாசம்னா என்ன? அவங்க பாணியில விரதம். இந்து இந்து தம்பியை சொல்றேன் எங்க சொந்தத்துல, ஆஹ் விரதம் இருக்கணும். விரதம் இருந்த உடனே அது முடிச்ச உடனே உடம்பு முடியாம வரும், ஆஹ் காய்ச்சல் வரும், கஞ்சி வைப்பாங்க. கஞ்சி வச்சு குடிச்சுக்கிட்டே முடியல முடியல கஞ்சி குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கஞ்சி குடிச்ச உடனே அடுத்து முடியாம வரும். முடியாம வந்த உடனே அது அதுக்கு வந்து திரும்ப கஞ்சி வச்சு குடிப்பாங்க. ஆஹ் விரதம் வரும். விரதத்தை கொண்டாடுன உடனே அடுத்து வந்து முடியாம வரும், திரும்ப கஞ்சி வைப்பாங்க. இந்த கஞ்சி விரதம் கஞ்சி விரதம் தான் அத்தை உங்களுக்கு எடுத்ததே அப்படின்னு சொல்றான். இதுல என்ன சரீரத்தை கெடுக்கிறது. அப்ப என்ன என்ன ஆகும்? எங்க போட்ட வியாதெல்லாம் வரதான் செய்யும், கிழவனுக்கெல்லாம் வரதான் செய்யும். அதனால உங்க சரீரத்தை நீங்க கவனிக்கணும். கண்ட நேரமா சாப்பிடாம இருக்கக்கூடாது. சாப்பிட வேண்டிய நேரத்துல சாப்பிட்டு சாப்பிடணும். அதே போல ஆவிக்குரிய போஜனம் உங்களுக்கு கொடுக்கணும். ஆவிக்குரிய போஜனம் உங்களுக்கு வாரம் வாழ்ற அந்த ஆத்மா கொடுக்கணும். ஆவிக்குரிய போஜனம் என்ன? இந்த வேத புத்தகம் வசனத்தை படிக்கணும், கேட்கணும், காதுனால கேட்கணும், ஆண்டவர்கிட்ட நெருங்கி வாழணும். அப்ப உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.